உரிமை சட்டத்தில் கேட்ட கேள்விகளுக்கு தற்போது நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள், அந்த தகவல்கள் என்பது ஒரு அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கிறது. ஏறத்தாழ ஒரு பத்து லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் எங்கு இருக்கிறது என்பதை கண்டறிய முடியாத ஒரு சூழலில் இருப்பதாகவும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. தமிழகம் முழுவதும் ஏறத்தாழ ஐந்து மாவட்டங்கள்ல பஞ்சமி நிலங்களே இல்லை என்பது தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் முன்பே கிடைக்கப்பெற்றிருந்தாலும் தற்போதைய தகவல் என்பது ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் என்பது மாற்று சமூகத்தினரால் அபகரிக்கப்பட்டிருக்கிறது என்பது மிகவும் குறிப்பிடத்தக்க ஒரு செய்தியாக இருக்கிறது. ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கரை தற்போது அரசு தரப்பில் கண்டறியப்பட்டு மாற்று சமூகத்தினருடைய ஆக்கிரமிப்பிலும் இந்த விளைநிலங்கள் இருக்கிறது என்பது கண்டறியப்பட்டிருக்கிறது. அவற்றை மீட்பதற்கான நடவடிக்கைகளையும் தமிழ்நாடு அரசு எடுத்திருக்கிறது. தற்போதைய சூழல்ல பட்டியல் சமூக மக்களினுடைய அந்த பஞ்சமி நிலங்களை மாற்று சமூகத்தினர் யாரெல்லாம் ஆக்கிரமித்திருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து அதை மீட்டு அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு ஏதுவாக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சட்டப்பேரவையில் அறிவிப்பு ஒன்றை ஆளுநர் வெளியிட்டு அதற்கான குழு அமைக்கப்பட்டாலும் கூட இன்று வரை அதற்கான முடிவுகள் என்பது, அந்த குழுவினுடைய அறிக்கை என்பது, அதனுடைய வெளியீடு என்பது என்னவாக இருக்கிறது என்பது தெரியாத ஒரு அவல நிலை இருக்கிறது. சுமார் பத்து லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் எங்கு இருக்கிறது என்பது தெரியாத ஒரு அவலமும் இன்றும் நீடித்துக் கொண்டிருப்பது மிகவும் வருத்தத்திற்குரிய செய்தியாக இருக்கிறது. அரசு பல்வேறு நிலைகள்ல அந்த மீட்பதற்கான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டிருப்பதாக இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதே போன்று விருதுநகர், சிவகங்கை, நாமக்கல் இந்த மாவட்டங்கள், கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள் எல்லாம் பஞ்சமி நிலங்கள் இல்லை என்பதும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் பஞ்சமி நிலங்களை மீட்பதற்கான நடவடிக்கைகளையும் அரசு எடுக்க எடுத்து வருவதாகவும் இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் சொல்லப்பட்டிருக்கிறது. பட்டியல் சமூக மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிலம் இன்று இந்த அளவிற்கு கையாடல் செய்யப்பட்டிருக்கிறது அல்லது மறைக்கப்பட்டு இருக்கிறது, வேறொருவரால் ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த ஒட்டுமொத்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலம் நாம் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதற்கு அரசு இன்னும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதை கண்டறிய வேண்டும் என்பதுதான் பட்டியல் சமூக மக்களினுடைய கோரிக்கையும் எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆல்வின்.